Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கேக் ஸ்பாஞ்சை வச்சு ஒரு சூப்பரான lollipop ரெசிபி பண்ண போகிறோம். வெளியே சாக்லேட் கோட்டடோட உள்ளே வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக உள்ள ஸ்டஃபிங் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாக்லேட் கோட்டிங்க்கு நான் சாக்லேட் வந்து இரநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. சாக்லேட்டை வந்து அப்படியே நம்ம மெல்ட் பண்ணுறதோட இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம மெல்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வேலை முடியும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் சாக்லேட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ நான் சாக்லேட்ஸை பூராமே டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம மெல்ட் ஆக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க, அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. கட் பண்ண சாக்லேட்டை பூரா அது கூட சேர்த்துட்டு கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே இது நல்லா செட்டாகி உட்கார்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான பாத்திரத்தை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, அப்போ தான் டக்குன்னு மெல்ட் ஆகும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் கேக் ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணியிருந்தேங்க. அந்த கேக் ஸ்பாஞ்சு நல்லா சாஃப்டாக இருந்தது. அதை இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு half K G birthday cake order இருந்ததுங்க. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கொடுக்குறதுக்காண்டி நான் மார்னிங்கே வந்து ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணி நம்ம செட் பண்ணணும்ல, அதனால் வந்து வேகமாகவே ஸ்பாஞ்ச் மட்டும் ரெடி பண்ணிவிட்டேன். அதுக்கு அடுத்து க கரண்ட்டு போயிடுச்சு, ஷட் டவுன் ஆயிடுச்சு எங்கள் ஏரியா சைடு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லல நான் வந்து பர்த்டே கேக் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதனால் இந்த ஸ்பாஞ்ச் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு நான் இந்த ரெசிபி பண்ணேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். ஸ்பாஞ்ச் வேஸ்ட் ஆயிடுச்சுன்ட்டு ஒரு கவலையும் இருக்காது. இதை வந்து நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஸ்டோர் இருந்தால் கூட சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கணுங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கையில் உதுத்து உடையில நல்லா உதிர்ந்து வரணும். உங்கள்கிட்ட மில்க் மேட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. நல்லாவே வந்து பால் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். நிறைய மில்க் மேடு ஊற்றணுன்ற அவசியமே இல்லை. உங்கள்கிட்ட வந்து மில்க் மேடு இல்லை அப்படின்றவங்க பால் வந்து ரெண்டு டீஸ்பூன் கிட்ட சேர்த்தாலே போதும். ரெண்டு டீஸ்பூனே அதிகம் தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பால் ஷேப்புக்கு இதை ரெடி பண்ணிடலாம். மில்க் மெய்டு ஊற்றிட்டு எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையில் அமுத்தம் கொடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா பால் ஷேப்புக்கு கொண்டு வர முடியுங்க. ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை கொண்டு வரணும். இது கூட ஆயிலோ கீயோ எதுவும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து பால் ஷேப்பு கொண்டு வரணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணலையே ஆயில் சேர்த்துருப்போம், அல்லது பட்டர் ஏதாவது யூஸ் பண்ணியிருப்போம். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஆயில் எதுவும் தேவைப்படாது. இதிலே ஆயில் இருக்கிறனால கரெக்டான பக்குவத்தில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வரணும்.
பாருங்கள், நல்ல ரவுண்ட் ஷேப்பு, கரெக்டான ஷேப்பில் தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உங்கள்கிட்ட வந்து ரவுண்டு மோல்டு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் மோல்டு அந்த கரெக்டான ஷேப்பு கொண்டு வரலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரியே எனக்கு அந்த ஹாஃப் கேஜி ஸ்பாஞ்சில் ஒரு பதினேழு பால்ஸ் கிட்ட வந்ததுங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் இதை வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதில் கரெக்டான அளவை வந்து மெஷர் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகி கிடச்சிருச்சு. சாக்லேட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாக்லேட் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. நம்ம ஷேப் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கேக் ஸ்பாஞ்சை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஹார்டாகும். ஹார்ட் ஆனால் தான் அந்த சாக்லேட்டில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இல்லைன்னா தூள் தூளாக வந்து உதிர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு டிப்ஸுங்க. இதையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு சொன்னாலே போதும், பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் lollipop பண்ணிடலாம். அது கூடவே வந்து மேலே கார்னிஷிங்காண்டி நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட என்ன ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கோல்டனு, ஒயிட்டு எதுவாக இருந்தாலும் ஓகே. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட lollipop ஸ்டிக்கு அல்லது டூத் பிக் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கேக்கை செட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்தாலே அது நல்லாவே செட் ஆயிரும். ஈஸியாக வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கலாம் சாக்லேட்டில். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி ஃபோர்க் யூஸ் பண்ணி ஃபோர்க்கில் இந்த சைடு அந்த சைடு மாற்றி மாற்றி திருப்பி விட்டாலே போதும். எக்ஸஸாக வந்து சாக்லேட் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அப்புறம் இதை பட்டர் ஷீட்டில் வச்சு தான் நம்ம ஃப்ரிட்ஜில் செட் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் செட் செட் பண்ணாலே போதும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சில்வர் பிளேட் மட்டும் யூஸ் பண்ணி அந்த சாக்லேட்டை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரீசரில் செட் பண்ணாலுமே சாக்லேட் வந்து சில்வர் பிளேட்லேயே ஒட்டிக்குது. கேக் வந்து நல்லாவே வெளியே தெரிகிற மாதிரி இருக்குது. பட்டர் ஷீட் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் சாக்லேட் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணையில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வைங்க. கொஞ்ச அளவுக்கு கேப் விட்டு விட்டே வந்து சாக்லேட்டை வந்து பட்டர் பேப்பரில் ப்ளேஸ் பண்ணுங்க. ஒன்றோட ஒன்று நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ரெண்டையும் கட் பண்ணையில் உள்ளே உள்ள கேக் தெரியும். இப்போ தான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வெளியே உள்ள சாக்லேட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, உள்ளே நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். சாக்லேட் வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டான ஸ்பாஞ்ச் இருக்கிறனால டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸ்பாஞ்ச் வந்து மீதமானாலும் சரி அல்லது வந்து ஆர்டர் கேன்சல் ஆனாலும் சரி இந்த ஒரு சிம்பிள் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
மிச்சமானதான் செய்யணுன்ற அவசியம் இல்லைங்க. டக்குன்னு உடனடியாக ஒரு ஸ்பாஞ்சை செஞ்சு நீங்கள் இது வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே யம்மியான ரெசிபி வேறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் எதை சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா lollipop ஸ்டிக் அல்லது டூத் பிக் வந்து இன்சர்ட் பண்ணி கொடுங்க. அதுக்கு மேலே வந்து கிளிம் ரேப் அல்லது வந்து சாக்லேட் பேப்பர்னே தனியாக விற்கும். அதை வந்து ரேப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா லுக்கே அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ருபிக்குள்ளே விற்கலாம் நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.